வளர்ந்து வரும் சீமான் இந்த தேர்தலில் 15% அதிகமான வாக்குகளை பெற்று 2026 தமிழகத்தில் அரியணை ஏறும். பதட்டத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின். இதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வரை திராவிட தலைவர் ஸ்டாலின் சீமானை பற்றி வாய் பேசியதும் இல்லை, கருத்துகள் சொன்னதும் இல்லை. ஊடகங்களிலும் சீமான் என்ற பெயரை உச்சரிக்க மறுத்த திராவிடம் இளைஞர்களின் வாக்கை அள்ளி குவிக்கும் சீமானின் பெயரை இனி உச்சரித்துதான் ஆக வேண்டும். மருத்துவர்கள், டாஸ்மாக் பணியாளர்கள், செவிலியர்கள், சத்துணவு ஊழியர்கள், ரேஷன் கடை ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் என ஆசிரியர்கள், மக்கள் நல பணியாளர்கள், ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்கள், சிறு குறு தொழிலாளர்கள் வாக்குகள் அப்படியே நாம் தமிழர் கட்சிக்கு தான் சென்றுள்ளது. இதை அறிந்து கொண்ட திராவிட முதல்வர் ஏன் பதட்டமடைய மாட்டார்? பதட்டமடைவார். எளியவர்கள் யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காக முதலில் குரல் கொடுத்து போராடும் முகமாக, அதன் முகவரியாக அனைவருக்காகவும் ஒன்றிணைந்து போராடி வரும் சீமானின் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கியை ஊடகம் மறைக்க நினைத்தாலும் இதை அறிந்த ஸ்டாலின் பதட்டத்தில் சீமானின் புகழ் மேடை பேச்சுக்கள் மட்டுமல்ல, மக்களோடு ஒன்றிணைந்து மக்களுக்காக போராடும் தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கையான சீமான் இந்த தேர்தலில் 15% அதிகமான வாக்குகளை பெற்று 2026 தமிழகத்தில் அரியணை ஏறும். அரசியல் நோக்கர்கள் இதை கணிக்கிறார்கள். இனி திராவிட முதல்வர் ஸ்டாலின் சீமானுக்கு எதிராக அவரின் அதிகாரமான முரசொலியிலும் தொலைக்காட்சியிலும் சீமானை இனி பேசிதான் ஆக வேண்டும் கட்டாயத்தில் இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் சொல்லுகிறார்கள். 2026 சீமானின் ஆட்சி அமையப் போவது திண்ணமே.